தினேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும். கேசம்பட்டி தினேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப்
ஒரு புள்ளிகள் பி அணியினருக்கு. பிளேயர் உள்ள மீண்டும் ஒரு புள்ளி.
தமிழகத்தின் தலை சிறந்த சிறந்த நடுவர் நவனி அவர்கள்.
மதனு காது கேட்கல. இந்த அங்க நிக்கிறேன் பாருங்க, இந்த நடுவர்.
மீண்டும் ஒரு புள்ளிகள் பி அணியினருக்கு.
ஆ
கபடமா பாருங்க.
முடிஞ்சிட்டாங்க முடிஞ்சிட்டாங்க.
ரைடர் டவுன்.
குடிக்காரன்ப்பா.
துல்லியான காலம் கல்லம்பட்டி சீமையிலே சிறப்பான ஒரு ஆட்டம்.
பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அடித்து
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் புள்ளிக்கான முயற்சி. சாரதினே.
பிரதர்ஸ் இரண்டு புள்ளிகள். மேலவளவு கருப்பர்கள் புள்ளிகளுக்கான தேடலில். மேலவளவு கருப்பர்கள் புள்ளிகளுக்கான தேடலில் ஜி எம் பிரதர்ஸ் இரண்டு புள்ளிகள்.
என்ன ஃபைனல் மேட்ச் மாதிரியே இல்லையே. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கையில வச்சுக்கப்பா, தூக்கி போடாதீங்க, கையில வச்சுக்க. சீட்டி அடிங்க. அம்பேட்ட ஆர்கியூ பண்ணாங்க. இத்தனை மேட்ச் விளையாண்டு ஃபைனல் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா? Do or die, third raid. இத்தனை மேட்ச் விளையாண்டு ஃபைனல் வந்துட்டீங்க, இன்னும் போய் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கலாமா? மேலவளவு கருப்பர்கள் ஒரு புள்ளி, ஜி எம் உதயா பிரதர்ஸ் மூன்று புள்ளிகள். கையில வச்சுக்க, தூக்கி போடுறாங்க, கையில வச்சுக்க, கையில வச்சுக்க. ஜி எம் உதயா பிரதர்ஸ் நான்கு புள்ளிகள், மேலவளவு கருப்பர்கள் ஒரு புள்ளி. ஜி எம் பிரதர்ஸ் ஐந்து புள்ளிகள், மேலவளவு கருப்பர் குழு ஒரு புள்ளி. ஜி எம் உதயா பிரதர்ஸ் ஐந்து புள்ளிகள், மேலவளவு கருப்பர் குழு ஒரு புள்ளி. அஞ்சு ஒன்று. ஜி எம் பிரதர்ஸ் ஆறு புள்ளிகள், மேலவளவு கருப்பர் குழு ஒரு புள்ளி.
கையில வச்சுக்கப்பா, கையில வச்சுக்கப்பா, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. ஜி எம் உதயா பிரதர்ஸ் ஏழு புள்ளி, மேலவளவு கருப்பர் குழு ஒரு புள்ளி. கமிட்டி தனி மணி வருங்கப்பா. ஒரே ஒரே உறுதி போட்டு ஒரே ஜி எம் உதயா பிரதர்ஸ் மதுரை பத்து புள்ளிகள், மேலவளவு கருப்பர் குழு ஒரு புள்ளி. இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டிக்கு தகுதியான அணிகள். ஜி எம் உதயா பிரதர்ஸ் பத்து புள்ளிகள், மேலவளவு கருப்பர் குழு ஒரு புள்ளி. ஒன்பது புள்ளி முன்னிலையில் ஜி எம் உதயா பிரதர்ஸ். மேலவளவு கருப்பர் குழு இரண்டு புள்ளிகள், ஜி எம் உதயா பிரதர்ஸ் பத்து புள்ளிகள். லைன் நம்பர் கொஞ்சம் சூட்டப்பா பாருங்கப்பா. கடைசி போட்டி இன்றைய தினம் புள்ளி பதினோரு புள்ளி வித்தியாசத்தில் ஜி எம் உதயா பிரதர்ஸ்.
ஜி எம் உதயா பிரதர்ஸ் கருப்பர்கள் குழு இரண்டு புள்ளிகள். கமிட்டிக்கு தண்ணி கொடுங்கப்பா,
தண்ணி கொடுங்கப்பா கமிட்டி.
கமிட்டி தண்ணி விடுங்க. டைம் கிடைச்சிறப்ப போனஸ் கூட போட்டு விட்டுருங்க.
ம்.
மேலவளவு கருப்பர்கள் மூன்று புள்ளிகள், பதி பதினான்கு புள்ளிகள். மேலவளவு கருப்பர்கள் நான்கு புள்ளி, ஜி எம் உதயா பிரதர்ஸ் பதினான்கு புள்ளி. நான்கு பதினான்கு, பத்து புள்ளி முன்னிலையில் G M Udaya friends Madurai.
இந்த டேய் எனக்கு ஒன்று எடுத்துருவா. டேய் எவ்வளோ இருக்குன்னு எண்ணிக்கை.
Do or die third raid.
டேய் போடி டேய் காலியாயிரும்டா.
Line number கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்கப்பா. ஆட்டத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
இந்த லைன் நம்பர் கடைசி லைன் லைன் நம்பர் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கடைசி நிமிஷத்துல லைன் நம்பர் ஜிஎம் பிரதர்ஸ் பதினாறு வெற்றி புள்ளிகள், மேலூர் ஐந்து வெற்றி புள்ளிகள்.
Third raid, do or die. அப்ப அப்பன்ஸ் போறவங்க கொஞ்சம் வாய் திறந்து கபடின்னு பாடுவீங்களா? கையில கையில வச்சுக்கப்பா, தூக்கி போடாதீங்க. தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்கப்பா. இந்த கபடி போட்டியின் கடைசி இரண்டு நிமிடம்.
ஆமா, இது நல்ல பெரிய டீம்.
மேலவளவு கருப்பர் குழு எட்டு புள்ளிகள், ஜி எம் உதயா ஃப்ரெண்ட்ஸ் கிளப் பதினெட்டு புள்ளிகள். எட்டு பதினெட்டு, பத்து புள்ளிகள் முன்னிலையில் G M Udaya friends club.
கடைசி ஒரே
ஒரு நிமிடம். மேலவளவு கருப்பர் குழு பத்து புள்ளிகள், ஜி எம் உதயா ஃப்ரெண்ட்ஸ் கிளப் பத்தொன்பது புள்ளிகள். நடந்து முடிந்த இறுதிச் சுற்று ஜி எம் உதயா பிரதர்ஸ் வெற்றி பெற்றனர். வாழ்த்துக்கள். சிறப்பாக விளையாடிய மேலவளவு கருப்பர் குழுவிற்கு வாழ்த்துக்கள் விழா கமிட்டி சார்பாக. மேலான கருப்பர்கள் வாங்கப்பா, விளையாண்டு எழுப்பிடுறாங்க. நமது மண்ணிற்காக, கல்லம்பட்டி மண்ணிற்காக தீபக் அவர்களின் பேரில் விளையாடிய ஏ கே பிரதர்ஸ் உலகநேரி நான்காவது பரிசு தட்டி சென்றனர். பலத்த கைத்தட்டல். ஏ கே உலகநேரி பிரதர்ஸ் வாங்கப்பா.
நல்லா கை தட்டுங்கப்பா, பக்கத்துல நிக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாண்டுருக்காங்க, கை தட்டுங்க.
ஏ கே உலகநேரி வாங்கப்பா. ஏ கே உலகநேரி பிரதர்ஸ் வாங்க, வந்து கோப்பை வாங்கிட்டு போவாங்க. வேண்டாம் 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 வாங்க வாங்க. கிரௌண்ட் நடுவில் போங்கப்பா. ஏ கே பிரதர்ஸ் உலகநேரி நடந்து முடிந்த கபடி போட்டியில் நான்காவது பரிசு தட்டிச் சென்றுள்ளனர். மனமார்ந்த வாழ்த்துக்கள். கல்லம்பட்டி ஊர் பொதுமக்கள், வானாட்சி தேவராஜ அம்மன் குழு வீரர்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
பி பிரிவு சாரதாரிப்பட்டி குழுவினை கிரௌண்டிற்கு அழைக்கிறோம்.
அணியினருக்கு கோப்பை மற்றும் பதக்கங்கள் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். கைதட்டலாம். வாழ்த்துக்கள். சதீஷ் சதீஷ் அங்க போகலாம்பா, மெடல் எடுத்து போங்கப்பா. நான் வராப்ல வராப்ல. அடுத்தபடியாக நடந்து முடிந்த மாபெரும் மூன்றாம் ஆண்டு கபாடி போட்டியில் இறுதி வரை போராடி இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்றுள்ள மேலவளவு கருப்பர் குழு அவர்களை கிரவுண்டிற்கு அழைக்கிறோம். மேலவளவு கருப்பர் குழு நடந்து முடிந்த மாபெரும் மூன்றாம் ஆண்டு கபாடி போட்டியில் இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்றுள்ளனர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பை வழங்க யாரும் கே கல்லம்பட்டி வாழ்நாச்சி தோராதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலவளவு கருப்பன் குழு நடந்து முடிந்த கபாடி போட்டியில் இரண்டாவது பரிசினை பெற்றுச் சென்றுள்ளனர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நடந்து முடிந்த மூன்றாம் ஆண்டு மாபெரும் கபாடி போட்டியில் இறுதி வரை போராடி இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்றுள்ள மேலவளவு கருப்பர் குழுவினருக்கு வாழ்த்துக்கள். ஜி எம் உதயா பிரதர்ஸ் மதுரை அவர்களுக்கு கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்கி செல்ல முதலாவது பரிசினை பெற்றுச் சென்றுள்ள ஜி எம் உதயா பிரதர்ஸ் மதுரை அவர்களுக்கு கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்குவதற்கு சந்திரன் அவர்களை
நம்ம ஊருக்கு ஒரு பிரைஸ் வாங்குறாரு, கை விட்டுப்பா, ஜோரா கை வெட்டுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கல்லம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வாழாட்சி பேராடி அம்மன் குழு சார்பாகவும் கல்லம்பட்டி இளைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நடந்து முடிந்த மாபெரும் முதல் மூன்றாம் ஆண்டு கபாடி போட்டியில் வெற்றி பெற்றுள்ள அணிக்கு கோப்பை மற்றும் பதக்கம் வழங்கப்படுகிறது. வெற்றி பெற்ற குழுவினருக்கு வாழ்த்துக்கள். மனமார்ந்த கல்லம்பட்டி இளைஞர்கள் சார்பான வாழ்த்துக்கள்.